வீட்டில் அலட்சியமாக விட்டு சென்ற குழந்தை தண்ணீர் பேரலுக்குள் விழுந்தது எப்படி? இரண்டாவது திருமணத்தால் குழந்தை இறப்பில் சந்தேகிக்கும் உறவுகள். போலீசார் நெற்றிக்கண் விசாரணை. பீகார் மாநிலத்தை சேர்ந்த பர்ஷா தீபக் தம்பதிக்கு 2 வயதில் அழகான பெண் குழந்தை. இந்த நிலையில் குடும்ப பிரச்சனை காரணமாக தீபக் விபரீதமான முறையில் உயிரிழந்து விட்டதாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் பர்ஷா கடந்த 2020ஆம் ஆண்டு கன்னியாகுமரியை சேர்ந்த தினேஷ் என்பவரை இரண்டாவதாக காதல் திருமணம் செய்து கொண்டாராம். கும்மிடிப்பூண்டி அடுத்த புது கும்மிடிப்பூண்டி பாலயோகி நகரில் பர்ஷா தனது இரண்டாவது கணவர் தினேஷுடன் வாழ்ந்து வருகிறார். அந்த தம்பதிக்கும் 1.5 வயதில் பெண் குழந்தை ஒன்று பிறந்தது. இந்த நிலையில் முதல் திருமணத்திற்கு பிறந்த அந்த பெண் குழந்தை மட்டும் வீட்டில் தனியாக இருந்ததாக கூறப்படுகிறது. புதிய தம்பதிக்கு பிறந்த குழந்தையை தாய் பர்ஷா தூக்கி கொண்டு கடைக்கு சென்றதாக போலீஸ் விசாரணையில் கூறுகிறார். திரும்பி வந்து பார்த்தபோது அதிர்ச்சி. வீட்டில் இருந்த குழந்தை காணாததால் பல இடத்திலும் தேடிய போது வீட்டிற்குள் இருந்த தண்ணீர் பேரலுக்குள் அந்த குழந்தை தலைகீழாக விழுந்த நிலையில் கிடந்திருக்கிறது. இதுகுறித்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட சம்பவ இடத்திற்கு வந்து குழந்தையின் உடலை கைப்பற்றிய சிப்காட் போலீசார் குழந்தையின் உடலை பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து சந்தேக மரணமாக வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறார்கள்.